வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான ரெண்டு டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விகடனுடைய ஒரு ஆர்டிக்கல் அட்டைப்படம் வந்து சில நாட்களுக்கு முன்னாடி விகடன் வந்து வெளியிட்டிருந்தாங்க. கரெக்டாக எப்போ சொல்லணும் அப்படின்னா, ஆம்ஸ்ட்ராங் அவர்கள், பகுஜன் சமாஜ் பார்ட்டியுடைய ஸ்டேட் பிரசிடென்ட் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சென்னையில் படுகொலை செய்யப்பட்டார் பார்த்தீங்களா? அதன் பிறகு விகடன் ஒரு அட்டைப்படத்தை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. சந்தி சிரிக்கும் சட்டம் ஒழுங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டைப்படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. அதை இப்போ பாஜகவினர், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் ரொம்ப வைரலாக வந்து ஷேர் பண்ணுறாங்க. இன்னைக்கு பர்டிகுலராக ரொம்ப வைரலாக ஷேர் பண்ணதுக்கான காரணம் என்ன தெரியுமா? இன்னைக்கு காலையிலேயே ஒரு சோகமான ஒரு செய்தியை கேள்விப்பட முடிஞ்சிச்சு. மதுரையில் செல்லூர் இருக்கு பார்த்தீங்களா? செல்லூர் பக்கத்தில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த பாலசுப்ரமணியன் அப்படிங்கிறவர் ஓட ஓட விரட்டி வெட்டி கொலை கொலை செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான செய்தியை கேள்விப்பட முடியுது. இதில் இன்னொரு ஷாக் என்னன்னா, இது பகலில் நடந்திருக்கு இந்த சம்பவம். இன்னொரு ஷாக் என்னன்னா, இந்த கொலை சம்பவம் நடந்துச்சுல, அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களுடைய வீடு இருக்கு. மினிஸ்டருடைய வீடு பக்கத்தில் இருக்கு. மினிஸ்டர் வீடு அப்படின்னா ஏகப்பட்ட காவலர்கள் வந்து பாதுகாப்புக்கெல்லாம் இருப்பாங்க. அப்போ பகல் மினிஸ்டர் வீட்டுக்கு பக்கத்தில் போலீஸ் ப்ரொடெக்ஷன் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு பக்கத்திலேயே ஓட ஓட விரட்டி வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது பெரிய ஒரு ஷாக்கை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்போ வந்து நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமான் அவர்கள் குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்யணும், இல்லை தமிழகம் முழுவதும் போராட்டம் வெடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சீமான் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, அரசியல் கொலைகள், அரசியல் படுகொலைகள் தமிழகத்தில் நாளுக்கு நாள் அதிகரிக்குது. டேட் படி சொல்லணும் அப்படின்னா ஜூலை அஞ்சாம் தேதி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார். ஜூலை ஏழாம் தேதி கடலூர்ல பாமக லீடர் சிவசங்கர் அப்படிங்கிறவர் மீது தாக்குதல் வந்து நடத்தப்பட்டுச்சு. நல்ல வேளை அவர் படுகாயத்தோட வந்து உயிர் வந்து பழச்சிட்டாரு, அவருடைய உயிருக்கு வந்து ஆபத்து இல்லை. ஆனா பாமகவுடைய பிரமுகர் மீது, சிவசங்கர் அவர்கள் மீது தாக்குதல் வந்து நடத்தப்பட்டுச்சு. இது ஜூலை ஏழு. அடுத்து இப்ப பாத்தீங்கன்னா ஜூலை பதினாறு நாம் தமிழர் கட்சியுடைய முக்கியமான ஒரு நிர்வாகி, அவர் என்னவா இருக்காரு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியில என்ன பொறுப்புல இருக்காரு தெரியுமா? மதுரை வடக்கு தொகுதி இருக்குல்ல, அதனுடைய துணை செயலாளராக இருக்காரு பாலசுப்ரமணியன் அப்படிங்கிறவரு. அவர் தான் இப்போ வந்து ஓட ஓட வெட்டி கொலை பண்ணியிருக்காங்க. இப்போ காவல்துறையினர் இந்த கொலைக்கான காரணம் என்ன, மோட்டிவ் என்ன, யார் வந்து வெட்டி கொலை பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். ஸோ இப்போ அதனால தான் பாஜக மற்றும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் விகடனுடைய அந்த அட்டை படத்தை இப்போ வந்து வைரலாக வந்து ஷேர் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் bjp இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கடலூர் எடுத்துக்குவோம். கடலூர் பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா காராமணி குப்பம் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது. அங்கே ஒரே ஃபேமிலியை சேர்ந்த மூன்று பேர் கொலை செய்யப்பட்டு தீ வச்சு எரிக்கப்பட்டிருக்காங்க. இது சமீ சமீபத்தில் வந்து நடந்திருக்கு. அப்போ பேப்பரை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தினமும் கொலை கொள்ளை சம்பவங்கள் நடைபெறாத நாட்களே இல்லை தமிழகத்தில், அப்படி வந்து சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு எதிர்கட்சிகள் கடுமையாக திமுக அரசாங்கத்தை கிரிட்டிசைஸ் வந்து பண்ணுறாங்க. இன்னைக்கு தமிழக ஆளுநர் ரவி அவர்கள் ஐந்து நாள் பயணமாக டெல்லி வந்து புறப்பட்டிருக்காரு. பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களை சந்திச்சிருக்காரு. பிரதமர் மோடி அவர்களுடனான சந்திப்பில் தமிழகத்துடைய சட்டம் ஒழுங்கு நிலை குறித்து கவர்னர் ரவி அவர்கள் எடுத்து சொல்லியிருக்காரு. சட்டம் ஒழுங்கு குறித்து ஆலோசனை நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, yogi adityanath அவர்கள் அதிரடி அதிரடி உத்தரவு அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சர் yogi adityanath அவர்கள் என்ன முடிவு எடுத்திருக்காரு தெரியுமா? உத்தரப்பிரதேசத்துல வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு ஆசை இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஃபாரின் லாங்குவேஜஸை வந்து நம்ம கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ யோகி அவர்கள் உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. இந்த உத்தரவின்படி என்னென்ன லாங்குவேஜ் தெரியுமா? Example French language, German language, Spanish, இது மாதிரியான மொழிகளை, வெளிநாட்டு மொழிகளை நம்ம ஊர்லேயே நம்ம வந்து ஃப்ரீயாக மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. முதல் கட்டமாக ஒன்பது மாவட்டங்களில் இதை இம்ப்ளிமெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. லக்னோ, கான்பூர், கோரக்பூர், வாரணாசி போன்ற ஒன்பது மாவட்டங்களில் இதை வந்து இம்ப்ளிமெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு வாரமும் வீக்கெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, சனி ஞாயிறில் ஃபாரின் லாங்குவேஜஸ் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஃப்ரீயாக வந்து கவர்மெண்ட்டே வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. அந்த உத்தரவை நம்ம பார்க்க முடியுது. இது தமிழக அரசியலில் விவாதத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. பாஜகவினர் என்ன சொல்கிறாங்கன்னா, அது கவர்மெண்ட்டு, இதுவும் கவர்மெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் வந்து பண்ணுறாங்க. அதாவது நம்ம ஊரில் இருமொழி கொள்கை தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிடிவாதமாக இருக்காங்க. மத்திய அரசாங்கம் மூன்றாவதாக ஒரு மொழியை வந்து கற்றுக் கொடுங்க, விருப்ப மொழியை ஸ்டூடெண்ட்ஸுக்கு எந்த மொழி பிடிக்குதோ அந்த மொழி வந்து அவங்க படிச்சுட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் மாநில அரசாங்கம், அது அதிமுக ஆட்சி செய்யும் போதும் சரி, திமுக ஆட்சி அப்பயும் சரி, நாங்கள் இருமொழி கொள்கையை தான் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விடாப்புடியாக இருக்கு. உத்தரப்பிரதேச கவர்மெண்ட்டை பாருங்க, அங்கே மூன்று மொழிகள் வந்து படிக்கிற சூழல் வந்து இருக்கு. இதை தாண்டி எக்ஸ்ட்ரா ஃபாரின் லாங்குவேஜஸ் விருப்பமுள்ள ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கற்றுக்கலாம் அப்படிங்கிற வாய்ப்பை வந்து உருவாக்கி கொடுக்குறாங்க. கற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லலை, பிடிச்சவங்க கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குறாங்க. கவர்மெண்ட்டு இது மாதிரி வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட்டாக இருக்கணும். ஆனால் தமிழகத்தில் வாய்ப்பை உருவாக்காமல் இல்லை இல்லை முடியாது, நாங்கள் ரெண்டு மொழி கொள்கையை தான் நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விடாப்புடியாக இருக்கிறது மாணவர்களுக்கு வந்து எதிர்காலத்தில் சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்கிறாங்க. ஆல்ரெடி கிரிக்கெட் பிளேயர்ஸ் எல்லாம் பாருங்கள், அஸ்வின் அவர்களாக இருக்கட்டும், நடராஜனாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் இப்போ ஓப்பனாக சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க, ஹிந்தி வந்து கற்றுக்காதனால நாங்கள் வந்து ரொம்ப சிரமப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை அவங்க வந்து மேடைகளில் பேச வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதெல்லாம் கேட்டும் பார்த்தோம், இன்னும் கவர்மெண்ட் வந்து திருந்தலை அப்படின்னு பாஜக சொல்கிறாங்க. உங்களுடைய பார்வை என்ன இந்த ரெண்டு டாபிக்ஸை பற்றி? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.